இந்த கவிதை செங்குட்டுவனின் வெற்றி சிறப்பை பேசுகிறது. அவன் பல சண்டைகளில் வெற்றி பெற்று பகைவரை எதிர்த்தான். அவன் அனைவருக்கும் ஒரே சோற்றை அளித்தான். அதனால் அவன் மக்களின் பாராட்டை பெற்றான். உந்துவை அடிசில் துறை செந்துறைப் பாடாண்பாட்டு. வண்ணம் ஒழுகு வண்ணம். தூக்கு செந்தூக்கு. பெயர் ஊன்றுவை அடிசில். இதனாற் சொல்லியது செங்குட்டுவனின் வென்றிச் சிறப்பு. பெயர் விளக்கம் அரசனுக்கு சோறு வேறு படைமறவருக்கு சோறு வேறு என்று உணவை பிரித்து கொள்ளாது அனைவருக்கும் ஒரே சோறாக அடப்படும் உன்றுவை அடிசில் என்னும் சிறப்பை சொல்வதால் இப்பாட்டிற்கு இது பெயராயிற்று. கவிஞர் கடல்பிறக்கோட்டிய செங்குட்டுவனைக் கரணம் அமைந்த காசறு செய்யுட் பரணர். புலம்பூந் தும்பைப் பொறிகிளர் தூணிப் புற்றடங்கு அரவின் ஒடுங்கிய அம்பின் நொசிவுடை வில்லின் நொசியா நெஞ்சின் களிறெறிந்து முறிந்த கதுவாய் இயக்கின் விழுமியோர் துவன்றிய அகன்கண் நாட்பின் எழுமுடி மார்பின் எய்திய சேரல் குண்டுகண் அகழிய மதில் பல கடந்து பண்டும் பண்டும் தாம் உள்ளழித்து உண்டு நாடுகெழு தாயத்து நனந்தலை அருப்பத்துக் கதவம் காக்கும் கணையெழு அன்னு நிலம்பெரு திணிதோள் உயர உச்சிப் பிணம்பிறங்கு அழுவத்து துணங்கை ஆடிச் சோறு வேறு என்னா உந்துவை அடிசில் ஒடா பீடர் உள்வழி இருத்து முள்ளிடுபு அறியா ஏணித் தெவ்வர் சிலைவிசை அடக்கிய மூரி வெண்தோல் அணிய பண்பின் தானை மன்னர் இனியார் உளரோ நின் முன்னும் இல்லை. மழைகொளக் குறையாது புனல்புக நிறையாது விலங்குஅழி கடவும் துளங்கிருங் கமஞ்சூல் வயங்குமணி இமைப்பின் வேலிடுபு முழங்குதிரைப் பனிக்கடல் மறித்திசி னோரே. பொன்னாற் செய்யப்பெற்ற அழகான தும்பைப் பூவையும் பொறிகளோடு கூடிய அம்பரா தூணியிடத்தே புற்றுள் அடங்கியிருக்கும் பாம்புகளைப் போல ஒடுங்கியிருக்கும் அம்புகளையும் வளைந்த வில்லையும் அஞ்சி ஒடுங்காத மனெழுச்சியையும் களிறுகளை எறிதலாலே முனை முறிந்த வடுப்பட்ட வேலையும் உடையவர் நின் சிறந்த மறவர்கள். அவர்கள் நெருங்கி செய்கின்ற அகன்ற போர்க்களத்தை நினக்கே உரியதாக கொண்டு வெற்றி பெற்றன. பகையரசர் எழுவரது முடி பொன்னாற் செய்யப்பெற்ற ஆரத்தை மார்பிடத்தே அணிந்துள்ள சேரமானாகிய செங்குட்டுவனே, ஆழமான அகழிகளையுடைய மதில்கள் பலவற்றை கைப்பற்றி வென்று அவற்றின் உட்புகுந்து அங்குள்ளவற்றை அழித்த நாடாட்சிக்கு உரியதாக அமைந்த அகன்ற உள்ளிடத்தையுடைய அவ்வரண்களின் கதவுகளை காக்கும் கணையமரத்தைப் போல உறுதியுடன் விளங்கும்.
பகைவர் நாடுகளை கைப்பற்றும் திண்மையான தோள்களை உயரத் தூக்கி வீசிப் பிணங்கள் குவிந்து கிடக்கின்ற போர்க்களத்திலே முன்னம் பல காலங்களிலும் துணங்கை கூத்தினை ஆடியும். அரசனுக்குரிய சோறு வேறென்னாது அனைவருக்கும் ஒன்றாகவே சமைத்த ஊன் குழைய சமைத்துள்ள உன் சோற்றை பகைவர்க்கு அஞ்சி புறமுதுகிடாத வீரர்க்கு அவருள்ளம் விரும்புமாறு பெரு விருந்தாக அளித்தும். பகைவரது படைவரவை தடுக்கும் பொருட்டாக முள் வேலி இடுதலை அறியாத எல்லைப்புறத்தையும் பகைவரது விற்களிலே தொடுத்தெய்யப்படும் விசையமைந்த அம்புகளைத் தடுக்கும் வலிய வெண்மையான கேடகத்தையும் அவற்றுக்கேற்ப அமைந்த மரப்பண்பால் மிகுந்த தானையையும் உடையவரான மன்னருள்ளே. மேகங்கள் முகந்து கொள்ளலாற் குறையாமலும் ஆற்று நீர் மிகுதியாகப் பாய்தலாலே கரைகடவாமலும் குறுக்கிடும் காற்று திரட்டும் அலைகளாலே எழுதலையுடைய கருமையும் நிறைசூலுமுடைய மேகங்களைப் போல முழக்கமிடும் அலைகளோடும் கூடிய குளிர்ச்சியமைந்த கடலிடத்தே விளக்கமுடைய செம்மணி போலும் ஒளியினைக் கொண்ட வேற்படையைச் செலுத்தி அக்கடலிடத்திருந்த பகைவரை எதிர்த்தழித்தோர் நின் முன்னோருள்ளும் யாருமில்லை, இப்பொழுதும் நினக்கு ஒப்பாவார் யாருமில்லை. புலம் பொன். தும்பை தும்மைப்பூ. பொறி பூத்தொழில் வேலைப்பாடு அரும்பு வேலைப்பாடும் ஆம் தூணி அம்பரா தூணி. செயலற்றுக் கிடக்கும் அம்புகளைப் புற்றடங்கு அரவின் ஒடுங்கி என்றனர். அவை வெளிப்படின் புற்றினின்றும் சீறிப் பாய்ந்து செல்லும் பாம்புகளைப் போல எதிரிகளைத் தேய்த்துக் கொல்வன என்பதனால். அம்புமுனைகள் நஞ்சிற்றோய்க்கப் பெறுவனவாதலால் இவ்வுவமை மிக்க பொருத்தமுடையதுமாகும். நொசிவு வளைவு போர்க்குத் தயாராக இருக்கும் நிலை. நொசியா நெஞ்சு பகைவரின் போர்த்திறன் முதலியவற்றைக் கேட்டதனாலே சோர்வுற்று மடியாத நெஞ்சுறுதி. கதுவாய் ஏகம் முனை முறிந்த வேல் அதுதான் களிறெறிந்து பெற்ற சிறப்பினை உடையது என்றனர். அதனைத் தாங்கிய மறவரின் போர்த்திறனைக் காட்டுதற்கு. விழுமியோர் சிறந்தோர் முறை பிறழாதே போரிடுவோர். அகன்கண் அகன்ற இடத்தையுடைய நாட்பு போர்க்களம். எழுமுடி மார்பின் எய்திய சேரல் பகையரசர் எழுவரது முடி பொன்னால் அமைந்த வெற்றியாரம் பொருந்திய மார்பினையுடைய சேரமான். ஞாட்பு என்பது நாட்பென்று வந்தது. அகன்கண் ஞாட்பின்கண் எழுமுடியரசரை வென்று பெற்ற அவர் முடிப்பொன் எனினும் ஆம். குண்டுகண் அகழி ஆழமான இடத்தைக் கொண்ட அகழி அகழப்பெற்ற பள்ளம். கடந்து வென்று கைப்பற்றி. உள் உண்டு அழித்த உள் மதிலிடத்துச் சென்று அங்குள்ள பொருள்களைக் கொண்டும் அழித்தும் கைப்பற்றிய. தாயம் வழிவழி வரும் உரிமை. கணையெழுத் திரட்சிமிக்க கணையமரம் கதவுக்கு வலுவாக பின்புறத்துக் குறுக்காக இடப் பெறுவது. உண் துவை அடிசில் ஊனும் அரிசியும் குழைய சமைத்த புலவு. பீடர் பீட்டை உடையவர். துணங்கை ஒருவகைக் கூத்து.
இது சேரமான் தன் வீரர்களுக்குப் பெருவிருந்து அளித்த சிறப்பைக் கூறுவது. அனுவம் அவ்விடமிருந்து உண்ணல் மேலும் சிறப்பாகும். முள் முள்வேலி. இடுபறியா இடுதலை அறியா. ஏணி எல்லைப்புறம் நனியிரு முந்நீர் ஏணியாகப் புறம் என வருதலும் காண்க. தெவ்வர் பகைவர். வில் விசை விசைத்து எய்யப் பெறும் அம்புகள். மூரி வெண்தோல் மூரிப்பமைந்த எருத்தின் வெண்தோலால் அமைந்த கிடுகு கிடுகு கேடகம். விலங்குதல் குறுக்கிடல். வழி கடவும் காற்று மோதிச் செலுத்தும். துளக்கம் அசைவு. வயங்குமணி இமைப்பின் வேல் விளங்கும் செம்மணி போல ஒளிசெறுகின்ற வேல். இது பகைவரைக் குத்தியழித்து குருதிக்கறை நிலவிய வேலென உணர்த்தும். காஞ்சூல் நிறைசூல். வேலிடுபு வேய் ஏற்றி நடப்பித்து என்பதாம். முன்னும் இல்லை முற்காலத்தும் யாரும் இல்லை. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.